அனைவருக்கும் வணக்கம். எறும்புகளை பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களைப் போலவே எறும்புகளும் சமூகங்களாக கூடி வாழக்கூடியவை. ஒவ்வொரு எறும்பு புற்றிலும் 3 வகையான எறும்புகள் இருக்கும். அதன்படி ராணி எறும்புகள், வேலைக்கார பெண் எறும்புகள், ஆண் எறும்புகள் ஆகும். இதில் ராணி மற்றும் ஆண் எறும்புகள் இறக்கைகள் உடையது. வேலைக்கார எறும்புகளுக்கு இறக்கைகள் இருக்காது. இவற்றில் ராணி எறும்புகள் மட்டுமே முட்டையிடும் தன்மை உடையது. முட்டையிட்டு எறும்புகளை உருவாக்குவதே ராணி எறும்பின் வாழ்நாள் பணியாகும். எறும்பு சமூகத்தில் முக்கிய பங்கு வகிப்பது வேலைக்கார எறும்புகள். இவையே அந்த மொத்த காலனிக்குமான உணவுகளை தேடிச் சென்று கொண்டு வருபவை. மண்ணை குடந்து காலனிகளை உருவாக்கவும் அதனை விரிவாக்கவும் செய்யக்கூடியது. இவை குழந்தை எறும்புகளை பராமரித்து வளர்க்கவும் செய்கின்றது. ஒவ்வொரு காலனியிலும் ஒரே ஒரு ராணி எறும்பின் மூலமே நிர்வகிக்கப்படும். இத்தகைய ராணி எறும்புகள் 30 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. எறும்புகளுக்கு காதுகள் கிடையாது. இவை தங்கள் கால்களின் மூலம் தரையில் ஏற்படும் அதிர்வுகளை உணர்ந்து செயல்படும். மேலும் இவற்றுக்கு நுரையீரலும் கிடையாது. தன்னுடைய உடலில் உள்ள பல்வேறு துளைகளின் வழியே சுவாசிக்கின்றது. ஒரு எறும்பு உணவை கண்டுபிடித்து விட்டால் அதுதான் செல்லும் வழி முழுவதும் ஃபெரோமோன் ட்ரெயில் என்னும் ஒரு வகை திரவத்தை விட்டு செல்லும். அதனை நுகரும் காலனியின் மற்ற எறும்புகள் அந்த உணவை தன்னுடைய காலனிக்கு எடுத்துச் செல்ல வந்துவிடும். நன்றி.